வணக்கம் சார். பொதுவா எல்லாரும் எல்லா விதமான கோயிலுக்கும் போறாங்க. அப்படி போறது அவங்களுக்கு ஜாதக ரீதியா எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும்? அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
இந்த ஜோதிடமும் கோவில் வழிபாடும் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் அது. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம சகோதர சகோதரிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவறான கோவில்கள், அதாவது அவங்க ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் கெட்டு போயிருக்கும், அந்த கிரகங்களுக்கு உண்டான கோவில்களே வழிபாடு பண்ணுறாங்க. இல்லை பக்கத்து வீட்டு அக்கா சொன்னாங்க, இல்லை எங்கள் எதிர் வீட்டு அக்கா சொன்னாங்க, இல்லை எங்கள் ரிலேட்டிவ் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எந்த கிரகங்கள் நெகட்டிவாக இருக்கோ அந்த கிரகங்களோட கோயில்களுக்கே போய் அவங்க மேலும் மேலும் வந்து கஷ்டப்படுத்திக்கிறாங்க. ஒருத்தங்களுக்கு எந்த விதமான கோவில்களுக்கு போனால் நல்லா இருக்கும் அப்படின்றது ஃபுல் வீடியோவாக கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் பாருங்கள். அதேமாரி வந்து தெய்வ வழிபாடு நம்பிக்கையே இல்லாதவங்களுக்கு எப் எப்படினாலும் அவங்களுக்கு நான் பலன்கள் கிடைக்குது அப்படின்றது இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்குறேன். ஜாதகம் மேலேயும் நம்பிக்கை இல்லை, கடவுள் வழிபாடு மேலேயும் நம்பிக்கை இல்லை, அவங்கள பற்றியும் இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். அதுக்கப்புறம் வந்து ஜாதகத்து மேலே மட்டும் நம்பிக்கை இருக்காது, ஆனால் கடவுள் தான் எங்களுக்கு எல்லாமே அப்படின்னு சொல்கிறவங்கள பற்றியும் இந்த இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்குறேன். இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எல்லாரும் வாட்ச் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.